அனைவருக்கும் வணக்கம். மனிதனுடைய வாழ்க்கையிலே மனிதன் திருப்தி இல்லாமல் அமைதி இல்லாமல் வாழ்வதற்குரிய காரணங்கள் பல இருந்தாலும் பின்வரும் காரணங்களை சிறப்பாக குறிப்பிடலாம். ஒன்று, மன அழுத்தம். நாங்கள் அந்தந்த நேரத்திற்கு அந்தந்த கடமையை செய்ய வேண்டும். சாப்பிடுகின்ற போது சாப்பிடுற கடமையை மட்டும் செய்ய வேண்டும். நித்திரைக்கு செல்லுகின்ற போது நித்திரை நித்திரையை மட்டும் கவனிக்க வேண்டும். அது இயல்பாகவே நித்திரை எங்களை ஆட்கொள்ளும். ஆனால் நாங்கள் நித்திரை செல்கின்ற வேளையிலே இன்று தொலைபேசியை திறன்பேசிகளை வைத்து மணித்தியான கணக்கிலே கிண்டிக் கொண்டிருக்கிறோம். இதனால் இதனூடாக எங்களுடைய மன அழுத்தம் என்பது அதிகரிக்கின்றது. இரண்டாவது, எங்களுடைய உடலிலே நோய் எதிர்ப்பு சக்திகளை நாம் குறைத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இயற்கையான உணவுகளை உட்கொள்ளாமல் நாம் செயற்கையான உணவுகளை உட்கொள்வதன் ஊடாக எங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான ஒரு அமைதியான பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் படிப்பு, பட்டம், பதவி என்ற அடிப்படையில் சென்றாலும் இந்த உலகத்திற்கு ஒரு பொது இயல்பு அடிப்படையிலே நோக்குடையவர்களாக இருந்தால்தான் எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். இதையும் நாங்கள் மறந்து செயற்படுகின்றோம். ஆகவே எமது நோயினுடைய எமது உடலில் ஆட்கொள்கின்ற நோய்க்கு உரிய எதிர்ப்பு சக்திகளை நாம் அதிகரிக்க வேண்டும். எமது மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். எங்களுடைய ஆரோக்கியமான செயற்பாட்டை நாம் செய்வதற்கு இவை ரெண்டும் இடம்பெற்றால் சிறப்பாக இருக்கும். இன்று பாருங்கள், இயற்கையாக நடைபெறுகின்ற செயற்பாடுகளிலே இயற்கையான செயற்பாடுகளை நாம் தவிர்க்கின்ற வேளையிலே சில நோய்களுக்கு உள்ளாகின்றோம். ஆகவே இயற்கையான செயற்பாடு என்ற அடிப்படையிலே இந்த சூரியன் உதிப்பதும் இயற்கை தான். இந்த இயற்கை காட்சிகளை நீங்கள் பாருங்கள், இதுவும் இயற்கை தான். அவ்வாறு நாங்கள் இயல்பான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு போகாமல் செயற்கைத்தன்மையான வாழ்க்கை முறைக்கு நுழைந்திருக்கின்றோம். செயற்கைத்தன்மையான வாழ்க்கை முறைக்கு நுழைகின்ற வேளையிலே எங்களுக்கு மன அம் அமைதி இல்லாமல் போகின்றது. ஆகவே இந்த மன அமைதியை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இயற்கை தன்மையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், இந்த உலகத்திலே பிறந்தது இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை விட இனி பிறக்க போறவர்களையும் இறந்தவர்களும் தான் அதிகம். ஆகவே நாம் இந்த இறந்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற வேளை, மாண்டார் பலர், இந்த மாண்டோர் பலராக இருக்கின்ற வேளையிலே அங்கே ஒரு சிலர் தான் இன்று இறந்தும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒரு வாழ்க்கையை பயணிக்கின்ற போது ஒரு பொது நலத்தோடு ஒரு ஒரு சமூகத்திற்கு பயன்பாடுள்ள வகையிலே மற்றவர்களை துன்புறுத்தாத வகையிலே வாழ்ந்து சென்றார்கள். ஆகவே நாம் இந்த பதிவை இடுவதன் நோக்கம், நாம் மன நிம்மதி நிம்மதியோடு வாழ்வதற்கு இரண்டு விடயங்களை சரியாக செய்து கொள்ள வேண்டும். அந்த இரண்டு விடயங்களை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்ற வகையில் ஒன்று, எங்களுடைய மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளிலே சிலவற்றை நான் இன்று குறிப்பிடுகின்றேன். இயற்கையின் பால் ரசனை கொள்ளல் வேண்டும். பாருங்கள், இந்த கார்த்திகை மாதம் என்பது ஒரு சிறந்த ஒரு மாதம், மழை பொழிகின்ற மாதம். என்ன காந்தல் மலர்கள் எல்லாம் பூத்திருக்கின்ற ஒரு கார்த்திகை பூக்கள் எல்லாம் வன்னி பிரதேசத்திலே பூத்திருக்கின்ற அழகான ஒரு மாதம். அமைதியான பல மறவர்கள் இந்த நிலங்களிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற மாதம். இதையெல்லாம் ரசிக்காமல் நாங்கள் ஏதோ ஒரு செயற்கை தன்மைக்குள் சென்று கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு இதை ரசிக்கின்ற வேளையிலே எங்களுக்கு ஒரு மன அமைதி ஏற்படும், மன அழுத்தம் குறையும். இரண்டாவது, நாங்கள் இயற்கை சார்ந்த உணவுகளை உட்கொள்வதில்லை. இயற்கையோடு சேர்ந்த உணவுகளை உட்கொள்கின்ற வேளையிலே எங்களுடைய உடலின் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கின்றது. ஆகவே நாங்கள் மன அமைதியோடு வாழ்வதற்கு இந்த இரண்டு விடயங்களை என்னுடைய பல சிந்தனைகளிலே வலியுறுத்தியிருக்கின்றேன். பல சிந்தனைகள் நீண்டு சென்றிருக்கின்றன. அவை உங்களுக்கு சில வேளையிலே ஒரு சலிப்பை தட்டியிருந்தாலும் இது ஒரு சிறிய ஒரு கருத்து அடிப்படையிலே நீங்கள் இரண்டு விடயங்களை, உங்களுடைய மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, உங்களுடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது பாருங்கள், இயற்கையாக இருக்கின்ற சம்பவங்கள், இயற்கையாக மனிதன் இயற்கையான உணவுகளை உட்கொள்கின்ற போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இப்போ இயற்கையாக ஒரு பாலியல் தொடர்பான கல்வியில் ஈடுபடுகின்ற போதும் அல்லது அந்த பாலியல் கட்டுப்பாட்டு சமூக கட்டுப்பாட்டு வரமுறைகளுக்கேற்ப தாம்பத்தியத்தில் ஈடுபடுகின்ற போதும் அவர்களுடைய அந்த ஆயுள் தன்மையும் மன அழுத்தமும் குறைகின்றது. இப்பொழுது பாருங்கள், பலருக்கு இந்த புற்றுநோய் வருகின்றது. எமது உடலிலிருந்து சிறப்பாக எங்கள் உடலிலிருந்து அனைத்து பொருள்களும் அந்தந்த வயதுக்கு அந்தந்த காலப்பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும். வியர்வை என்பது வெளியேற வேண்டும். அவ்வாறுதான் ஏனைய கழிவுப் பொருட்களும் வெளியேற வேண்டும். அவ்வாறு வெளியேறாமல் விட்டால் எங்களுடைய உடலானது நோயினுடைய இருப்பிடமாகி, அதாவது புற்றுநோயினுடைய இருப்பிடமாகி, நாங்கள் மன அழுத்தத்துக்குள்ளாகி ஆரோக்கியமின்மையாகி எங்களுடைய ஆயுளை குறைத்துக் கொள்கின்றோம். ஆகவே நாம் சிறப்பாக வாழ்வதற்கு இந்த இரண்டு விடயங்களையும் பின்பற்ற வேண்டும். அவ்வாறு பின்பற்றி வாழ்கின்ற போது எமது வாழ்க்கையானது சிறப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அன்புடன் விடைபெறுகின்றேன். புயல் நேசன். நன்றி.